அன்பு யூடியூப் சேனல் உறவுகளுக்கு வணக்கம். உண்மையின் உணர்வுகள் யூடியூப் சேனலிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் ஒரு முக்கியமான விடயத்தை இன்று உங்கள் முன் வைப்பதற்கு ஆசைப்பட்டு இந்த காணொலியை நான் உங்களிடம் சமர்ப்பிக்கின்றேன். இங்கே இருக்கின்ற பதார்த்தங்கள், அதாவது உணவே மருந்தாக உட்கொள்ளக்கூடிய மருந்து வகை என்று சொல்ல முடியாது, உணவே மருந்து என்கின்ற விடயத்தை நான் உங்களுக்கு சொல்லப் போகின்றேன். முற்காலத்திலே எங்களோட முன்னோர்கள் உணவே மருந்தாக வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் உணவே மருந்தாக உட்கொண்ட விடையால் காலத்தில் தான் எங்களுடைய முன்னோர்கள் நோயில்லாத வாழ்வாக வாழ்ந்து வந்து சீரும் சிறப்புடனும் வாழ்ந்தவர்கள். அதே போன்று நாங்களும் சிறந்த வாழ்வு, அதாவது நீண்ட ஆயுள் காலமும் நீண்ட உடல் ஆரோக்கியமான குடும்பங்களோடு சந்தோஷமான வாழக்கூடிய நிலைகளைத்தான் நான் இப்போது உங்களுக்கு சொல்லப் போகின்றேன். முதலாவதாக இந்த ரிசி ஆயில் என்று சொல்லப்படுகின்ற முற்றுமுழுதாக தேங்காயால் உருவாக்கப்பட்ட ஒரு எண்ணெய். இதை பற்றிய விரிவான விளக்கத்தை நாங்கள் இப்போது பார்ப்போம். இந்த எண்ணெயினுடைய செயல்பாடு என்றால், காயம் வந்தால் அந்த எண்ணெயை தடவிவிட்டால் காயம் உடனே ரத்தம் வராமல் நிற்பது. மற்றது எங்களோட உடம்பில் ஏற்படுகின்ற உண்ணிகள், கருத்த உண்ணிகள், கருத்த அடையாளங்கள் இல்லாமல் போவது. மற்றது முடி உதிர்தல் தன்மைகளை இல்லாமல் ஆக்குவது. மற்றையது வட்டக்கடி என்று சொல்வார்கள், அதாவது படத்தாமரை என்று சொல்வார்கள். அதை ஒரு 3 நாள் பூசி 4 நாள் பூசி வந்தால் முற்றாகவே அது கொட்டுப்பட்டு விட்டுவிடும். மற்றது மூட்டு வலி வாத நோய் என்று சொல்வார்கள். அதற்கு தொடர்ந்து இதை பாவித்து வந்தால் சுகமாகும். மற்றது தலையிடி வருத்தத்துக்கு இது நல்ல ஒரு எண்ணெய். இதை நீங்கள் பாவித்து வந்தால் உங்களுக்கு இதுக்குரிய விடயங்கள் எல்லாம் சுகமாகும் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இதே போன்ற 30 விதமான தோல் நோய்களுக்கு இது உங்களுக்கு வேலை செய்யும். எனவே இதை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் என்னிடம் தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய யூடியூப் சேனலிலே என்னுடைய நம்பரை நான் இதில் உங்களுக்கு அனுப்பிவிடுகின்றேன். நான் ஒரு தடவை உங்களோட நம்பரை வேணுமென்றால் நான் சொல்லுகின்றேன். இதை நீங்கள் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். இல்லை என்றால் எனக்கு நேரடியாக ஃபோன் பண்ணி என்னோட கதைக்கலாம். என்னுடைய நம்பர் 077 77 19 102. என்னுடைய பேர் கோபாலகிருஷ்ணன். எனவே இது சம்பந்தமாக உங்களுக்கு இந்த எண்ணெய் சம்பந்தமாக அறியாமல் இருந்தால் என்னிடம் தொடர்பு கொள்ளுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இதை பற்றிய விடயங்களை அறிந்து கொள்ளலாம். எனவே உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை அனுப்பி ஷேர் பண்ணி எனக்கும் உங்களுடைய ஆதரவை தாங்க. மற்றது நாளைய தினம் உங்களுக்கு இஞ்சினியை பற்றி இதனுடைய பலன் என்பதை நான் உங்களுக்கு அறிய தருகின்றேன். நன்றி, வாழ்க வளமுடன்.